கரிசல் நிலம் திருத்தி கலைனைகளாய் உருமாற்றி கல்வியுடன் தொழில் வளர்த்து கலை வளர்த்த கம்மவார் புகழ்நிலைக்க அம்மா ரேருகாதேவி என்றென்றும் எம்மோடு எப்போதும் நீங்காதரு அந்த நமஸ்காரம் நான் கம்ம சங்கமம் சம்பத் குமார் மாட்டாடுனேன் திரு பாகுண்டரா మన கம்மவார் மக்கள் கலாச்சார பேரவை அடையின வாட்ஸ்அப் குரூப் நுண்டி மீ டைக்கு நுண்டி போன் நம்பர் இன்ட்டு பேரு அட்ரஸ்ஸு மீ பேரு அன்னி மனம் கலெக்ட் செய்யவேன் போய் மனசுல கண்ணு நின்றார் நன்றி சந்தோஷம் எந்த கோசம் டேட்டா சினிமனை கலெக்ட்மே கூட பகிர்ந்தே தானிக்கோசம் இருந்தா பதிவு நோக்கம் ஏன்ட்டு மன கம்மகார் கல்ச்சரல் அகாடமி ஆரம்பிச்சிருந்த நோக்கமே சிறுமியர் எல்லாம் தேவியின் படிமம் சிறுபுரனை ராமரே அட்டன் மகோன்னதமான நிலமக்கு மன அம்மாரி கொடுக்கின்றா அட்டன்டன்னே இருந்தா கல்ச்சுரல் அகாடம ஆரம்பிச்சுட்டா கல்ச்சு அகாடமீ மன செய்யும் ஒக்கொக்க பேரெண்ட் குகி ஆட உண்டி மன கல்ச்சரல் அக்காடம கம்மவார் கல்ச்சுல் அக்காடமீ சாரிட்டபுள் ட்ரஸ்ட் பதிவுச்சுக்கு ஏற தான் நூற்ற யாபை மனுஷன் மனித நூற்ற யபை ட்ரஸீஸ் காவலிஸ் அப்படி ஏட் வச்சார்ட்டே மனம் ஒகொக்கேரம் ஒரஸ்டி நத்தி ஆலங்கன கல்ச்சுரல் அக்காடம அகாடமி நடிப்போம் அப்படின் கல்ச்சரல் அக்காடமூலம் அடிக்கடி சந்தேகம் வச்சு கதா தான் செய்யவும் அப்படி ரெண்டு விஷயம் மனசில் போட்டுட்டா ஏமட்டே ஓட்டு வச்சி சொந்தங்களின் சங்கமம் மல்லி மகாசங்கல்பம் சொந்த களின் சங்கமம் அட் நிகழ்ச்சி ஏமட்டே மனம் அன்னி ஏடந்த ஒரு தாபனம் ஒரு சிங்கிள் ரூஃப் கிந்த ரவாறு கதா ஏதோ ஒரு விஷயம் ஒட்டு குரல் உண்டாலேசம் கம்ம சங்கமம் யூடியூப் சேனல் கம்ம சங்கமம் வாழ்வியல் இதழ் ரெண்டு நடிச்சு கொண்டாது ஏறத்தாழ இரவை வேறு மனசில் மனம்னு ஃபாலோ செய்ய சரி தான் மன சுற்றால் தான் அண்ணா தமிழ் தான் பாபா பாபா மாதிரி இருந்தா அக்கா சேர்ல இருந்தா உண்டா மனம் வாட்ஸ்அப் தூக்கலான்னு மகா சங்கல்பம் அவசியமான இப்படி மனம் வேதிய செய்ய வேண்ட பேரண்டால் கூடின்னு மனம் வாழ்வியல் மையங்க சூடாதான் ஒரு வழிபாட்டுக்குரிய இடம் மட்டும் கருதி அது வாழ்வியல் மையங்க உண்டாதான் தாக்கு மனம் ஏன் செயாலு அந்த பெத்தாண்டு மன மட்டுக்கு போய் பௌர்ணமிக்கு சாமி முகே சே சாரது மன பிடல் ஆட பிடிச்சு ஆடபெட்டிதா ஆன்மீகம் கலாச்சாரம் பண்பாடு கலந்த சில விஷயம் ஆ பிள்ளைக்கு மனம் அறிமுக செப்போட்டே ஆலோசனை கூட எத்துக்கோவின் எந்த அசனே மன பிள்ளைக்கு சதுவு விஷயம் மனித கவனம் எத்துக்கான பிடல் எப்படி செப்பேமாரி நே நேற்று அதிருத்துடன் கூடிய அரஸ் பதவிக்குவா யுபிஎஸ்சி வயலா டிஎன்பிஎஸ்சி வயலா அது காதுனா உண்டே வேற இத்தர அரக பதவிக்கு மன பிடல் அதிபர்ஷன் ரவெல்லா தானிக்கை மனநிலையின் உருவாக்கி கதா அது அடிச்சு சாத்தியதா அது அன்னை முடிச்சுட்டு பிடல தன்னம்பிக்கை ரவாலு கதா ஆ தன்னம்பிக்கை வச்சதா மகாசங்கல்பம் மகாசங்கல்பாட்டே அப்பா அம்மனை போக்கப்பட்டு ஆடலுக்கு பாதபூச்சு செய்யமண்டி செப்பி அப்பா அம்மனை பிடல் ஆசீர்வாதம் செய்யமனே அப்படி இது ஒரு அரை வேலை நிகழ்ச்சி அறக்கட்டு வேலை நிகழ்ச்சியில் ரெண்டு மனசுலான யதார்த்தம் வச்சேசு மன லோக ஏவரும் பாகுபாடுல கூட நின்று அந்யோன்யம் போது கோரிக்கை வரும் மஞ்சி ஒரு நல்லுறவு வச்சேசு எடனே சின்ன சின்ன முரண்பாடுகள் உண்டா கூட முரண்பாடு போய் அப்பதான் நான் உலகம் நான் அம்மதான் உலகம் நான் குடும்பம் தான் பெத்ததி அட் நான் கம்பெனிக்காத்த மனநிலை அப்படி வச்சே தன்னை இன்னும் வேண்டதக்காத நிகழ்ச்சி நினை தவிர்த்தே முடிச்சது சொந்தங்களின் சொந்தங்களின் சங்கமம் சங்கமம் ஆ பேரண்டால் போய் ஏன் நடிசி எட்ட பூச்சைகள் நடிச்சு எட்ட விசேஷி எந்திரி பிடிக்கு வச்சாரு ஆடகு வச்சி ஆ தாய்ல குடும்பால எந்திரி பிடல் லெவன்து டுவெல்த் கிராஜுவேஷன் சரிவிய புள்ளி உரையும் எத்தி ஆ பிடலுக்கு உயர் பதவிக்கு வச்சு முக்கியத்துவம் பிடலுக்கு மன செப்போ தானோசா மனம் ஏன்சாட்டே மகாசங்கல்பம் அடி நிகழ்ச்சி விடுபட்டோம் ஆ மகாசங்கல்பம் நிகழ்ச்சி அது சங்கமம் நிகழ்ச்சி மிம பிளவாலே தான் தான் ஆட்ஸாப் கிரூப்ல அந்த தகவலன்னு தீஸ்தி இப்போ வச்சி ஐதாரு நாட்டிக்கு ஆவரம்பாளையம் கோபால ஸ்கூல் தே ஏபிசி ஸ்கூல்ல மன சொந்த சங்கமம் மொதல் நிகழ்ச்சி நோய் ஆ நிகழ்ச்சி ல மனம் அந்த ஒட்டு கூடி மன சமூக ஏன் செயச்சு யோசனை செய்யச்சு அஞ்சு ரெண்ட ஓரோராவாலே வீடியோ சூஸ் மணி அந்த மனம் அன்னி ஒட்டுக்கு சேரச்சு ஒட்டுக்கு சேரி மன பிள்ளை குறிச்சி மன குடும்பா குறிச்சி மனம் ஏன் செய்யலா யோசனை செய்யச்சு அந்தசேசி ரெண்டா எட்யா ஆவரபாலோபால் நாடு ஸ்கூல் திசி ஸ்கூல் அன்னி மஞ்சள் ஏற்பட்டு அந்த மனித குறிச்சி மன யோசனை செய்யச்சு மன பிடல் வளமான எதிர்காலம் மன தர உண்டது தான் ஹோசல் மனம் ஏதாவது செய்யல கதா அந்த ரெண்டா மனிச்சு மனசு செய்யச்சு எதிர்காலம் மனத சோசம் அந்த